Madurai மாவட்டம் திருமங்கலம் அருகே கோபாலபுரம் முனியாண்டி கோயிலில் பிரம்மாண்ட அன்னதான திருவிழா நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆடுகள் வெட்டப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் அளிக்கப்பட்டது. இதுகுறித்து விரிவாக இச்செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
பிரசித்தி பெற்ற முனியாண்டி கோவிலில் நடைபெற்ற பொங்கல் விழா மற்றும் பிரம்மாண்ட அசைவ அன்னதான விழாவின் காட்சிகள்தான் இவை. Madurai மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள எஸ் கோபாலபுரம் முனியாண்டி சாமி கோவிலில் ஆண்டுதோறும் மாட்டுப்பொங்கல் அன்று பொங்கல் விழா மற்றும் அசைவ அன்னதான விழா நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டு கோபாலபுரம் முனியாண்டி சாமி கோவிலில் அறுபத்து ஒன்றாவது பொங்கல் திருவிழா மற்றும் அசைவ அன்னதான விழா கடந்த வாரம் ஜனவரி எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இத்திருவிழாவிற்காக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் மட்டுமின்றி ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, மும்பை உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் மதுரை முனியாண்டி விலாஸ் ஹோட்டல் உரிமையாளர்கள் அனைவரும் தங்கள் குடும்பத்துடன் திருவிழாவில் கலந்து கொண்டனர். ஆட்டம் பாட்டத்துடன் கிராமத்தின் முக்கிய வீதிகளின் வழியாக இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் எடுத்து வந்தனர். அப்போது சிறுவர்களும் சிறுமிகளும் தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம், சுருள் உள்ளிட்டவற்றை சுற்றி வந்து முனியாண்டி சாமிக்கு அபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்கள் நேர்த்திக்கடனாக செலுத்திய நூறு ஆடுகள், நூற்றி ஐம்பது கோழிகளை கொண்டு பிரம்மாண்ட அசைவ அன்னதானம் தயார் செய்யப்பட்டது. அறுபது மூட்டை அரிசியில் தயாரான அசைவ உணவு கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது.
நூறு கடா, ஐம்பது கோழி, ஐம்பது மூட்டை நெல், ஐம்பது மூட்டை அரிசி அதோட சமையல் செய்து சமபந்தி போஜனம் பெரியவர் சிறியவர் யார் வயது விசா பாரங்கள் எல்லாம் சமபோஜனம் பந்தி நடைபெற்று இருக்கிறது. அதனால் உலகத்தில் இருக்கிற மக்களும் தமிழ்நாட்டில் உள்ள மக்களும் இந்த ஐயன் முனியாண்டி சுவாமி அருளை பெற்று செல்லுமாறு மிகவும் கேட்டுக்கொள்கிறேன்.
கோபாலபுரம், செங்கப்படை, புதுப்பட்டி, குன்னத்தூர், திருமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து அன்னதானத்தில் கலந்து கொண்டனர்.
தொடர்ந்து கோபாலபுரம் பகுதிகளில் உள்ள வீடுகளிலிருந்து சுவாமிக்கு அபிஷேகம் செய்வதற்காக மலர்தட்டு புறப்பட்டது. இதில் முனியாண்டி விலாஸ் ஹோட்டல் உரிமையாளர்களின் குடும்பத்தினர் ஏராளமானோர் பங்கேற்றனர். ஊர்வலமாக எடுத்து வரப்பட்ட மலர்தட்டுகள் சாமிக்கு படைக்கப்பட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. பக்தர்கள் மனமுருக சாமியை வழிபட்டு இரவு வரை தொடர்ந்து நடைபெற்ற அன்னதானத்தில் உணவருந்தி வீடுகளுக்கு சென்றனர்.